ஹாய், ஜெர்லின் குக்கிங் சேனலுக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா லெமன் சாதம். அதுக்கு நம்மளுக்கு தேவையானது சாப்பாடு. அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கரண்ட் அடுப்பில் தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஒரு தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணதுக்கப்புறம் அதை வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி ஒரு உலக்கு அரிசி போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா அலசிக்கலாம். அப்போ தான் அதில் எதுவும் டஸ்ட்டு எதுவும் இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து தண்ணி நம்ம வந்து அலசுறது, நம்ம எந்த விதத்தில் நம்ம அலசுகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அதில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அரிசியை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ தான் அதில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாம் போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா இது பண்ணியாச்சு. ஓகே, ஓரளவுக்கு நம்ம பண்ணிட்டோம். இனி நம்ம அதை என்ன பண்ணலான்னா அந்த தண்ணியை வந்து வடிக்கலாம். ஓகே, தண்ணியை வந்து நான் வந்து வடித்தாச்சு. இந்த தண்ணி நம்மளுக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபேஸை நம்ம கழுவுனோன்னா ஃபேஸ் வந்து நல்லா வந்து சைனிங்காக இருக்கும்னு நம்ம சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அந்த அரிசியை வடிக்கிற தண்ணியை நம்ம வந்து ஃபேஸ் கழுவலாம். மீன் அரிசியை கழுவுற தண்ணி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நம்ம அரிசி கழுவுன தண்ணியை நம்ம அரிசியை நவுட்டிக்கலாம். இனி அரிசியை வந்து அந்த தண்ணி கொதிச்சிட்ருக்குல்ல, அது கூட நம்ம சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம், இல்லைன்னா மேலே தண்ணி கவுந்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா அரிசி போட்டாச்சு. இனி வந்து ஒரு கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு அடியில் பிடிச்சிரும். அதனால நல்லா கிண்டி விட்டுக்குவோம். ஓகே, நல்லா கிண்டி விட்டாச்சு. இனி வந்து 1800 இருந்ததை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, 1000த்தில் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லா கொதிச்சிருச்சு ஓரளவுக்கு. அதனால வந்து அரிசியில் சோறெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஓரளவுக்கு நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு பக்கம் நம்மளுக்கு சோறு வேகட்டும். நம்ம வந்து மீன் பொரியல் இன்றைக்கி வந்து மீன் ஃப்ரை தான் கொண்டு போயிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அதை நல்லா இது பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அலசி வச்ச மீனை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஓரளவுக்கு ஹீட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன், பார்த்தாலே தெரியுது. இனி வந்து அந்த மீனை நம்ம போட்டுக்கலாம். பார்த்தாலே தெரியுது ஓரளவுக்கு நல்லா அந்த முட்டை பிடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு 4 ஃபிஷ்ஷு கொண்டு போகிறேன். ஓகே, அதை நல்லா இது பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டுருக்குது. ஓரளவுக்கு மீடியமான ஸ்ப்ரே இதில் தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓவர் ஸ்பீடில் வைக்காதீங்க. ஓரளவுக்கு நம்ம மீடியமாக வச்சாதான் அது வந்து நல்லா வேகும். இல்லைன்னா வந்து ஒரு சில இடத்துல வேகாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம மாற்றி போட்டுக்கலாம். ஓகே, அப்போ தான் எல்லா இடமும் அது வந்து அந்த ஹீட்டில் இதாகும், மசாலா பிடிக்கும். இல்லைன்னா ஒரு சில இடத்துல மட்டும்தான் மசாலா பிடிக்கும். ஓகே, கிண்டி போட்டாச்சு, பரட்டி போட்டாச்சு, சாரி. ஓகே, உங்கள் யாருக்கெல்லாம் மீன் பிடிக்குங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் பக்கத்துலேயே மீன் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். திசையன்விளை சைடில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இனி ஒரு பாத்திரத்தில் எடுத்து அந்த மீனெல்லாம் சேர்த்து வச்சு நவுட்டி வச்சுருவோம். ஓகே, பாத்திரத்தை எடுத்தாச்சு. இனி ஒவ்வொரு மீனாக நம்ம எடுத்து வைக்கும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கலாம். வாவ்.
உண்மையிலே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மீனை நவுட்டி வச்சாச்சு. இனி நம்மளுக்கு வந்து அந்த லெமன் சாதம் தேவையான ஒரு பல்லாரி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மிளகா, நான் வந்து வத்தல் எதுவுமே போடல. ஒரு பல்லாரி எடுத்து அந்த இதில் இருக்கிற தொலியை வந்து உரிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தொலியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா உரிச்சாச்சு. இனி வந்து அதை வெட்டுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொலியை நல்லா உரிச்சாச்சு, பார்த்தாலே தெரியுது. இனி அதை நம்ம பொடிசாக வெட்டிக்குவோம். ரொம்ப வேணாம், ஓரளவுக்கு நல்லா பொடிசாக வெட்டிக்குவோம். ரொம்ப பெருசாக இருந்தாலும் ஓகே தான், இல்லைன்னா ஒரு மீடியமாக இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெருசாலாம் வேணாம், ரொம்ப சிறுசாகவும் வேணாம். ஓகே, வெட்டியாச்சு. இன்னொரு பாதி இருக்குது, அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். அதில் இருக்கிறத கொஞ்சம் வெட்டி தூர போட்டுக்கலாம். ஓகே, வெட்டியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பல்லாரி வெட்டியாச்சு. இனி அந்த மிளகா வெட்டிக்குவோம். 3 துண்டாக வெட்டியிருக்கேன். இனி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பொரிக்காஞ்சட்டி எடுத்திருக்கேன். ஓகே, பொரிக்காஞ்சட்டி ஓரளவுக்கு ஹீட் அந்த தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி வற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஆயில் ஊற்றியாச்சு. இனி அது நல்லா ஹீட் ஆகிட்டு இனி வந்து தேவையான அளவுக்கு கடுகு, நான் கடுகும் உளுந்தும் சேர்த்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா அந்த தொளி வந்து இதாகணும். வெந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி பொரியிற மாதிரி வரும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வரசிக்குவோம், கிண்டி விட்டுக்குவோம். வத்தல் போடுறவங்க வத்தல் போட்டுக்காங்க. எனக்கு ரொம்ப உரைப்பு வேணாங்கிறதுனால ஒரு மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிண்டி விட்டாச்சு, ஓரளவுக்கு வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நம்ம கிண்டி விட்டுக்குவோம். அப்போ தான் உப்பு வந்து எல்லா வெங்காயத்துக்கூடயும் சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிண்டி விட்டாச்சு. ஓகே, எல்லா இடத்துலையும் உப்பு ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இனி வந்து அது அந்த உப்பு வந்து எண்ணெயும் ஹீட்டுக்கும் குறையும். இனி கொஞ்சமாக மஞ்சள் தூள், அந்த கலருக்காண்டி தான் போடுறோம், அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து நம்ம எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகுற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கணும். பார்த்தாலே தெரியுது, நல்லா மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா கிண்டி விட்டாச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஒரு லெமனை வெட்டிட்டு அதில் ஒரு பாதி துண்டு போட்டால் போதும். ஏன்னா நான் வந்து ஒரு ரெண்டு நேரத்துக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கொஞ்சமாக ஊற்றினா போதும். இல்லைன்னா ரொம்ப புளிக்கும், அதனால சாப்பிட முடியாது. ஓரளவுக்கு பண்ணிட்டு அதையும் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஓகே, இனி நம்ம அந்த வடித்து வச்ச சாப்பாடு இருக்குது, அந்த சாதத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அது கூட போட்டுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா போதும். மொத்தமாக ஓவராக போட்டோம்னா அது வந்து உப்பு பிடிக்காமல் போகும், இல்லைன்னா ஏதோ இதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஓகே, அதை நல்லா சிம்மில் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும், ரொம்ப ஸ்பீடில் வச்சு பண்ணக்கூடாது. தீயை வந்து ஓரளவுக்கு மீடியமான ஸ்ப்ரேயில் வச்சு தான் பண்ணணும். ஓகே, நல்லா கிண்டி விட்டுக்கணும். அப்போ தான் இருக்கிற அந்த லெமன் சாறில் உள்ள சாறு எல்லா இதுலேயும் பிடிக்கும். அப்புறம் அந்த மஞ்சள் எல்லாமே பிடிக்கும். அதனால் ஓரளவுக்கு ஸ்லோவில் வச்சு நல்லா எல்லா இடமும் ஃப்ரெட் ஆகிற வரைக்கும் கிண்டி விட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் லைட்டில் வச்சுட்டு அதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ தான் அதில் அடி பிடிக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நல்லா இதாகிடுச்சு. பார்த்தாலே தெரியுது நல்லா உருந்தால வருது. பார்க்கறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவும் இருக்குது. அதுக்கப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் வெயில் ஓவராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஃப்ரை இது பண்ணிவிட்டு அதை வெட்டி அதை நம்ம அந்த சாறை புழிஞ்சிட்டு தேவையான அளவுக்கு சுகர் போட்டிருக்கேன். நான் கொஞ்சமாக சீனி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணிக்கணும். அது வந்து சீனி வந்து இதாகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கணும், இல்லைனா இதாயிரும். ஒரு மூடி எடுத்து வச்சு மூடியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜூஸ் ரெடி பண்ணிட்டேன். ஓரளவுக்கு தான், ரொம்பவும் பண்ணாமல் மீடியமாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெயில் ஓவராக இருக்குது. குடிச்சு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நம்ம இனி லஞ்ச் பேக் பண்ணிடலாம். ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்தாச்சு. ஓகே, இது வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஓரளவுக்கு எடுத்தாச்சு. இனி அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம், போதும். ஓரளவுக்கு ரொம்ப கொண்டு போனால் அது வேஸ்ட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஓரளவுக்கு மீடியமாக கொண்டு போனால் போதும். ஓகே, அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். மார்னிங்கும் நான் சேம் தான், ஒரே தான் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு போவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா மூடிக்கலாம். ஓகே, இனி அது கொஞ்சமாக எடுத்துக்கலாம் சாப்பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் நல்லா, இல்லைன்னா கீழே விழுந்துடக்கூடாது. ஓகே, நம்ம வந்து இனி ஃபிஷ் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரத்தை எடுத்து கொஞ்சமாக ஒரு மெதுவாக வச்சிடலாம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, 4 ஃபிஷ்ஷும் எடுத்துக்கிட்டேன். அதை வச்சு ஒரு மூடி வச்சு மூடிக்கலாம். ஓகே, இன்றைக்கி lunch pack ready. Okay friends, இனி வந்து ஒரு லஞ்ச் பேக் எடுத்துக்கலாம். அதில் வந்து டிஃபன் பாக்ஸையும் வேறு அந்த ஃபிஷ்ஷையும் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில், நார்மலாக ஒரு வாட்டர் பாட்டில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் நல்லா தண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லஞ்ச் பேக்கை க்ளோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி குடிங்க, வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் வெயிலுக்கு ரொம்ப போகாதீங்க. ஓகே, என்னுடைய பேக் எடுத்துக்கிட்டேன். அதில் லஞ்ச் பேக்கும் அது கூட அந்த ஜூஸ் டப்பா கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ஓகே, உள்ளே வச்சாச்சு. இனி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயாச்சு. பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Love you all.